Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே சார் ஒருத்தர் வந்து 22க்கு 26ல் ஒரு வீடு கட்டி தர சொன்னார். நம்ம போய் சாரை நேரில் மீட் பண்ணி இடத்த பார்த்துட்டு அளவு எடுத்துகிட்டு வந்தோம். சார் வந்து ஒரு இனிஷியல் அட்வான்ஸ் ஒன்று பே பண்ணார். அதை வச்சு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாருங்கள், இப்போ இதான் அந்த வீடு. இதில் வந்து 4 ரூம் இருக்குது. பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பாத்ரூம் டாய்லெட் அட்டாச் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக உள்ளே காட்டுறேன் வாங்க. இந்த வீடு நம்ம எப்படி கட்டணும்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம முதல்ல வந்து ஒரு லோடை வந்து ஈச்சரில் ஏற்றுன்னு போயிட்டோம். இது வந்து ரெண்டாவது லோடு. அது பத்தலைன்ட்டு முதல்ல அப்புறம் டாடா ஏசியில் ஏற்றுன்னு போகிறோம். பாருங்கள், நம்ம சைட்டுக்கு போயாச்சு ஃபஸ்ட் நாள். இது வந்து ஈச்சரில் ஏற்றுன்னு வந்த லோடு. இதில் பார்த்தா உங்களுக்கு கிளியராக புரியும். மொத்தம் வந்து இதில் வந்து ஒரு 250 ஸ்லாப் ஏற்றுன்னு வந்தோம். ஒரு 35 போஸ்ட்டுக்கிட்ட ஏற்றுன்னு வந்தோம். அது பத்தலைன்னு மறுபடியும் போஸ்ட் எடுத்துன்னு வந்தோம். நம்ம மொதல் நாள் சனி மூலையில் பூஜை போட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாருங்கள், இப்போ வந்து எல்லாமே அன்லோட் பண்ணிட்டாங்க. ஈச்சர்லேருந்து எல்லாமே அன்லோட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு அப்படியே வேலையை ஸ்டார்ட் பண்ணுறவங்க. சார் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம ஒரு வீடு கட்டியிருந்தோம். அதாவது உத்திரமேரூருக்கு பக்கத்தில் வேடந்தாங்கல் ஒரு வீடு கட்டியிருந்தோம். அதை பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து இந்த வேலையை கொடுத்தாரு. நாமளும் அதை நல்லா பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த வீட்டை டிசைன் வந்து அவங்களே பண்ணி ஒரு டிசைன் காட்டினாங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
அதில் கொஞ்சம் சேஞ்சஸ் மட்டும் பண்ணி அப்படியே வீட்டை கிளியர் பண்ணியாச்சு. பாருங்கள், இப்போ ஆளுங்க வேலை செய்யணுங்கிறாங்க. இது வந்து மொதல் நாள் முடிஞ்சிச்சு. இப்போ ரெண்டாவது நாள். மொதல் நாள் வந்து நம்மளை வேலை செய்யும் போது வீடியோ எடுக்க முடியல. அதனால தான் ரெண்டாவது நாள் போது வீடியோ போகிற மாதிரி ஆச்சு. பாருங்கள், இப்போ கிளியராக தெரியும் உங்களுக்கு. வந்து அந்த பாக்ஸ்லாம் கட் பண்ணி இருக்கிறது வந்து ஜன்னலுக்கு வந்து கேப் விட்டு மீதெல்லாம் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து கொத்தனார் வந்து அதில் ஜன்னல் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி மொத்தமாக இதில் வந்து 4 ரூம் இருக்குது. ஒரு பெட்ரூமு, ஒரு தாராளமான பெட்ரூம் இருக்குது, கிச்சன் இருக்குது, ஒரு ஹால் இருக்குது, டாய்லெட் பாத்ரூம் வந்து இதில் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து வீடியோவோட ஃபைனலில் வந்து ஃபுல்லாக ஓவர் வியூ வந்து உள்ளே போயிட்டு காட்டுவோம். அதில் வந்து உங்களுக்கு கிளியராக தெரியும். இது வந்து டாப் வியூவில் வந்து வீடை காமிக்கிறோம் பாருங்கள். இதில் வந்து சாரே வந்து மர ஜன்னல்லாம் வாங்கி கொடுத்துட்டாரு. அது வந்து கொத்தனார் வச்சு நம்ம ஃபிட் பண்ணுற மாதிரி வந்துச்சு. பாருங்கள், இது வந்து ஃப்ரண்ட் வியூவு. இது வந்து இப்போ டோர் வந்து அவங்க 3க்கு 7 சைஸ் சொன்னார். அதாவது 3 அடி அகலம் 7 அடி ஹைட்டுக்கு. அதனால் நம்ம வந்து அந்த சைஸை மட்டும் விட்டு ஃப்ரண்ட்டில் வந்து டோர் ஃபிட் பண்ணுற அளவுக்கு நம்ம கேப் விட்டாச்சு. விண்டோலாம் சைஸ் சொன்னார். அதுக்கேற்ற மாரி நம்ம கேப் விட்டுட்டு விண்டோவுக்கு வைக்கிற அளவுக்கு கேப் விட்டு நம்ம மீதியெல்லாம் வந்து இது பண்ணியிருக்கோம். பாருங்கள், உங்களுக்கு ஷீட் போட வேண்டியதான் அடுத்து. ஷீட் போட்டு தரை எடுக்க வேண்டியதான் வேலை அடுத்து. இதில் வந்து பாத்ரூமுக்கு ஒரு 6 உரையும் ஒரு மூடி எட்டுன்னு வந்திருக்கோம். இந்த 6 உரையும் வந்து ஒரு 15 வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு லைஃப் வரும். அதனால் ஒரு 6 உரை எட்டுன்னு வர சொன்னாங்க. நம்ம எட்டுன்னு வந்து கொடுத்துருக்கோம். பாருங்கள், இப்போ உள்ளே போகிறோம். இப்போ இது வந்து ஹாலு. ஹாலில் வந்து 2 ஜன்னல் வைக்க சொன்னார் சார். அதனால் 2 ஜன்னலுக்கு நம்ம கேப் போட்டு வந்து கட்டியாச்சு. இப்போ இந்த ஹால் எவ்வளோ தாராளமாக இருக்குது பாருங்கள். இந்த ஹாலில் வந்து பேக்லேயும் சார் வழி வைக்க சொன்னார். பேக்லேயும் வழி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், அது இல்லாமல் சைடில் 2 ரூமு, ஒன்று வந்து பெட்ரூமு, இன்னொன்று கிச்சனு.
இப்போ நம்ம வந்து கிச்சன் உள்ளே போய் பார்ப்போம். கிச்சன் பாருங்கள், தாராளமான கிச்சன் இது வந்து. இது வந்து 13க்கு 13 கிச்சனு. எவ்வளோ தாராளமாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஜன்னல், இதுக்கான ஜன்னல் வந்து இங்கே கீழே வச்சுருக்க பாருங்கள். இது கொத்தனார் வந்து வச்சுன்னு இருக்காங்க. நம்ம வந்து வீடு கட்டும் போது அதுக்கான கேப் விட்டுருவோம். கொத்தனார் வந்து அதில் ஜன்னலை ஃபிட் பண்ணிருவாங்க கரெக்டாக.
நான் ஏற்கனவே சொன்ன மாரி சார் வந்து வேடந்தாங்கல் வேலையை பார்த்துட்டு இந்த வேலையை கொடுத்தாரு. இந்த வேடந்தாங்கல் வேலையும் நம்ம யூடியூப் சேனல்லேயே நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். அந்த வீடியோவும் பாருங்கள். இப்போ இந்த வீடு வந்து இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, இன்னும் வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. நான் கம்ப்ளீட் ஆன பிறகு அதையும் ஃபுல் வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இது வந்து பாத்ரூமு ஃபுல்லாகவே வந்து இது 7க்கு 7 பாத்ரூமு. இதில் வந்து டாய்லெட்டும் பாத்ரூமும் வந்து அட்டாச் பண்ணுறேன்னு சார் சொல்லியிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஜன்னல் வச்சு கொடுத்துருக்கோம். பாருங்கள், சார் ஃபுல்லாகவே வீடு ஃபுல்லாகவே பின்னாடி வந்து பூசிட்டார். எந்த அளவுக்கு வந்து கலவை அடித்து உள்ளே பூசுகிறாங்க பாருங்கள். இன்றைக்கி வந்து 3 கொத்தனார் வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து உள்ளே பூசிட்டா வந்து கிளியராக இருக்கும் நம்மளுக்கு, வீடு பார்க்கவும் ஷைனிங்காக இருக்குன்றதுனால உள்ளே பூசிட்டு பட்டி பார்க்குறேன்னு சொல்லிக்கிறார் சார். பட்டி பார்த்துட்டு நம்ம பெயிண்டிங் அடிச்சுன்னா வந்து இது வந்து ஸ்லாப் போட்ட வீடு மாதிரியே தெரியாது, இது வந்து மெத்த வீடு மாதிரியே இருக்கும். இந்த வீட்டை வந்து சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஸ்லாபில் சுற்றிலும் செவுரு வச்சுட்டு மேலே வந்து ஷீட்டை போட்டு உள்ளே தரையை இழுத்துட்டு டோரை போட்டால் போதும், சிம்பிளான வீடு ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து அதிக அளவில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்ல. இந்த வீட்டுக்கு ஒரு லோ பட்ஜெட்லேயே வந்து இந்த வீடை கட்டி முடிச்சிடலாம். பாருங்கள், உங்களுக்கு தேவை அப்படின்னா வந்து இந்த மாதிரி பூசிக்கலாம். உள்ளார பூசலனாலும் அப்படியே விட்டுடலாம், அது ஒன்றும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இதே போல் வீடு உங்களுக்கும் கட்டணுன்னா இந்த வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Bye friends.